உன்னிலே என் நேசம் அத்தியாயம் 2. தந்தை மற்றும் அன்னையோடு பேசிவிட்டு 3 வருடங்களுக்கு பின் தன் அறைக்குள் நுழைந்தாள் சஞ்சனா. அவளின் நினைவுகள் இந்த அறையிலிருந்து செல்லும் போது எப்படி இருந்ததோ அதே நினைவுகள் இன்றும் அவளிடம் அப்படியே இருக்க அதே போல அந்த அறையும் இருந்தது. இந்த அறையில் ஆருவின் நினைவுகளோடு தான் கண்ட கனவுகளை எண்ணுகையில் கால்கள் தானாக நகர்ந்து தன் கபோர்டினை நோக்கி சென்றது. அதனை திறந்ததும் பென்சில் டிராயிங் வைத்து வரைந்த ஒருவனின் புகைப்படம் சற்று தெளிவில்லாமல் இருக்க அதனை தன் கரங்களில் எடுத்தாள் சஞ்சனா. ஆரு, எங்க இருக்க நீ? எதுக்காக என்னை ஏமாத்தன? இந்த 3 வருஷம் என்னோட நினைவுகள் மட்டும் உன்னை விட்டு போகவே மாட்டேங்குது. தனிமையில இருக்கும் போது நீ எனக்கு நரக வேதனையை கொடுக்கற. எதுக்காக எனக்கு இந்த தண்டனை ஆறு? உன் பேரை தவிர எதுவுமே எனக்கு தெரியாது. உன் மேல காதல் எப்படி வந்ததுன்னு கூட எனக்கு இன்னும் தெரியல. விழிகள் கலங்க தன்னவனை எண்ணி கவலையோடு மனதிற்குள்ளே தவித்தாள். மறுநாள் தன்னறையிலிருந்து வெளியே வர காரில் அமர்ந்திருந்த தன் தந்தை எங்கோ கிளம்புவதை கண்டாள். குட் மார்னிங் அப்பா, அதுக்குள்ளவ ஆபீஸ் கிளம்பிட்டீங்க? இல்லடா செல்லம், உங்க பெரியப்பா வீட்டுக்கு போறேன். எப்படியும் நம்ம ஊருக்கு போனா வர 20 நாளுக்கு மேல ஆகும்ல. அது வரைக்கும் நம்ம தர்ஷனையும் ஸ்ருத்திகையும் ஆபீஸ பார்க்க சொல்லியிருக்கேன். அதை பத்தி பேசணும்டா. சரிப்பா, ஆனா எதுக்கு தேவையில்லாம ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க உதவியை எதிர்பார்க்கறீங்க? கண்டிப்பா சொல்லணுமா, உங்க விருப்பம்ப்பா. சரி, ஏன்னா நம்மளோட எல்லா சொத்துலையும் என் அண்ணனோட மகனுக்கு பாதி பங்கு இருக்கு, அதனாலதான். அப்போ நம்ம பிசினஸ் எல்லாம் பார்ட்னர்ஷிப் மாதிரியாப்பா? சந்தேகமாய் கேட்டவாறு தந்தையின் அருகில் அமர்ந்தாள். அப்படி இல்லம்மா, இது முழுக்க முழுக்க என்னோட உயர்வு மட்டும்தான். நீ எனக்கு எப்படியோ அப்படித்தான் நான் என் அண்ணன் மகன்க 3 பேரையுமே நினைக்கிறேன். கடைசி காலம் நீ எங்களுக்கு துணையா இருக்கிற, அவங்களுக்கு துணையா இருக்கணும்ல. உன்னோட குழந்தைக்கு சொந்தம் வேணும்ல. சொந்தத்தை விட சொத்தை விட எது முக்கியம் நமக்கு? நீயே சொல்லு. எப்பவுமே சொத்தை தவிர சொந்தத்தை மட்டும்தான் நம்ம என்னைக்கும் பெருசா நினைக்கணும். I love you பா என்றவளோ கொஞ்சிக்கொண்டு பாசத்தோடு அணைத்துக் கொண்டாள். ருத்ரநாதனின் இந்த முடிவினை மகளிடம் கூறியது போல் மகனாய் நினைப்பவர்களிடம் கூறியிருந்தால் வருங்காலத்தின் தன் மகளின் பாதுகாப்பு அவர்கள் துணை நிற்பார்கள் என்பதை உணரவில்லை. என்றோ நடக்கப் போவதை பற்றி நினைத்த அவர் இப்போது நடக்கப் போவதை நினைக்க தவறினார். அப்பா, நானும் ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல. சரிம்மா என்க வேகமாய் தன்னறைக்குள் நுழைய எதிரே இருந்த மேகசின் ஒன்றை எடுத்து படிக்க ஆரம்பித்தார். நேரம் செல்ல சஞ்சனா கிளம்பி வர மகளை அழைத்து கொண்டு தன் அண்ணனின் வீட்டுக்கு சென்றார். கூட்டு குடும்பம் என்ற பெயரில் அங்கும் இங்கும் பரபரப்போடு வேலைக்காரர்களை தங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமென ஒவ்வொருவரும் ஒவ்வொரு செயலை உரைத்தனர். விழிப்பிதுங்கி முதலில் எதனை செய்வதென தெரியாது தடுமாறிக் கொண்டிருந்தனர் அந்த வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரர்கள். ஏ, என் மகனுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிட்டியா என்று ஒரு மருமகள் கேட்க, என் ஹஸ்பண்ட் ஜூஸ் கேட்டார்ல, இன்னுமா கொண்டு வரல, சீக்கிரம் எடுத்துட்டு வா என்று மற்றொரு மருமகள் கேட்டாள். I want breakfast என டைனிங் டேபிள் அமர்ந்து கொண்டு இன்னொரு மருமகள் கத்த, அதை விட அந்த வீட்டின் குட்டீஸ்களான ஐவரும் வீடே அதிரும் அளவுக்கு ஸ்கூல் செல்ல கிளம்பி கொண்டிருந்தனர்.
அங்கே பலர் வேலைக்கு இருந்தாலும் அனைவருக்கும் ஒவ்வொரு வேலைகள் என்று பல வேலைகள் காத்து கொண்டு இருந்தது. பெயர் மட்டும்தான் கூட்டு குடும்பம், ஆனால் அனைவரும் தனித்தனியே. காய்கறி மார்க்கெட்டில் கத்தலும் கூச்சலும் இருப்பது போன்றே அங்கே காணப்பட அதே நேரம் உள்ளே நுழைந்தனர் ருத்ரநாதனும் சஞ்சனாவும். வீட்டின் உள்ளே நுழைந்த அடுத்த நொடியே அங்கே கேட்ட சத்தம் சஞ்சனாவின் செவியை பிளக்க வைக்க செவிகளோ பொத்திக் கொண்டு நின்றாள். அப்பா, என்ன இது? காலையில இந்த வீடு எப்பவுமே இப்படித்தாம்மா, எல்லாருமே வேலை பாக்குறவங்கள பரபரப்பு இருக்கத்தானே செய்யும், அதுக்காக இப்படியாப்பா? வாமா என்றவாறு மகளை உள்ளே அழைத்து கொண்டு வர அவர்களை கண்டான் ஹாலில் அமர்ந்த இரண்டாவது மகன் சித்திக். வாங்க சித்தப்பா. ஹாய் சஞ்சனா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்னா. சரி ஒரு நிமிஷம் என்றவன் தன் முன்னிருந்த கைபேசியை எடுத்து அந்த வீட்டில் அதுவும் அறையில் இருந்த தந்தைக்கே அழைப்பு விடுத்தான். டேட், சித்தப்பாவும் சஞ்சனாவும் வந்திருக்காங்க என உரைக்க அதனை கேட்டவள் மனதில் ஒரு நொடி கோபம் மட்டுமே குடிபெயர்ந்தது. இவர்களா வருங்காலத்தில் தங்களோடு இருக்க போகிறார்கள்? சொல்லுங்க சித்தப்பா, என்ன விஷயம் என்க தன் அண்ணனின் குரலில் அதிகாரம் இருப்பது போல் உணர்ந்தாள் சஞ்சனா. ஒன்னும் இல்ல கண்ணா, நாளைக்கு சித்தப்பா ஊருக்கு போறல, அதை பத்தி தான் பேசணும். அதான் என்கிட்ட முன்னவே சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன, கவலைப்படாதீங்க, நீங்க நிம்மதியா போயிட்டு வாங்க கூறியவாறு அலுவலகம் செல்ல தன் ஷூவை மாட்டிக் கொண்டிருந்தான். ஒரு தடவை நேர்ல பார்த்து சொல்லிடலாம் தான்ப்பா வந்தேன், வாங்க என்ற ஒற்றை வார்த்தையையும் இருவரையும் கண்டு லேசான புன்னகையை மட்டும் மூன்று மருமகளும் தனித்தனியாக அதற்குள் கேட்டுவிட்டு சென்றிருந்தனர். சஞ்சனா வந்த இந்த 5 நிமிடத்தில் அவள் எளிதாக இந்த வீட்டினை பற்றி நொடியில் அறிந்து கொண்டாள். சஞ்சனா கண்ணு, வாமா வா என்ற ஒரு இனிமையான குரல் பாசமாய் ஒலிக்க வீட்டிலிருந்தவர்கள் செய்யும் செயல்களைக் கண்டு நினைத்துக் கொண்டிருந்தவளின் பார்வை இப்போது தன்னை அழைத்தவரின் மீது பதிந்தது. சற்று பருத்த உடம்போடு பணக்காரர் என்ற பகட்டுத்தன்மையே இல்லாமல் ஒற்றை தாலி கொடியும் கூந்தலை கொண்டையாக்கி இருந்ததில் சிறு துளி மல்லிகை சரம் மற்றும் சூடியிருக்க தன்னை கண்டு புன்னகைத்து நடந்து வந்த தன் பெரியம்மாவை கண்டாள். அவரை கண்ட அடுத்த நொடி வேகமாய் எழுந்து சென்று பெரியம்மா அழைத்து ஆசையோடு அணைத்துக் கொள்ள அவர்களோடு வந்த பெரியப்பா பரசுராமன் மகனின் அருகில் சோஃபாவில் அமர்ந்தார். சரிப்பா, லேட் ஆயிடுச்சு, நான் ஆபீஸ் கிளம்புறேன் என்ற சித்திக் அங்கிருந்து சித்தப்பாவை மட்டும் சஞ்சனாவிடம் சொல்லிக் கொண்டு கிளம்பினான். எப்படிமா இருக்க? எனக்கு என்ன பெரியமா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். என்னாச்சு, ஏன் நீங்க கொஞ்சம் டல்லா இருக்கிறீங்க? பார்த்த ஒரு நொடியிலே அவரின் முகத்தில் இருக்கும் கவலையை கண்டுகொண்டாள். ஒன்னுலடா என் பட்டு கண்ணா என்றவாறு அவளோடு சோஃபாவில் அமர பைஜாம் குர்தா என்ற பெயரில் உடை அணிந்து அமர்ந்திருந்த தன் பெரியப்பாவை கண்டு நலம் விசாரித்தாள் சஞ்சனா. அண்ணா, அண்ணி, நாங்க 3 பேரும் நாளைக்கு மார்னிங் கிளம்புறோம், அதான் பார்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். சரிடா நாதா, போயிட்டு எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, மெல்ல வாங்க, நான் எதுக்கு இருக்கேன், எல்லாத்தையும் என்னோட தான் நினைச்சு பாத்துக்கிறேன் என்றவரின் மனம் என்ன நினைக்கிறது என்பதை இருவரும் அறியவே இல்லை.
அவர் சொல்றதும் சரிதான் நாதா. வேலை தொழில்னு சொல்லி சீக்கிரம் புள்ளையையும் பொண்டாட்டியும் கூட்டிட்டு வந்துடாத. 24 வருஷம் கழிச்சு தாமரை அவளோட குடும்பத்தை பார்க்க போறா. மனசு தீர ஆசையும் எத்தனை நாள் இருக்கட்டுமோ இருக்கட்டும், சரியா என்று மனதார உரைத்தார் சஞ்சனாவின் பெரியம்மா. சரிங்க அண்ணி. அப்புறம் சஞ்சனா, நீ எப்படி இருக்க என பொதுவாக இருவரிடமும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருக்க இந்த இடைப்பட்ட நேரத்தில் 3 மருமகள், மகன், குழந்தைகள் என்று அனைவரும் அவரவர் வேலையை பார்த்து சென்று கொண்டே இருந்தனர். அனைவருமே அந்த வீட்டினை விட்டு இப்போது வெளியேறிவிட கோவில் தளம் போல் அமைதியாக காட்சியளித்தது. அப்ப நான் கிளம்புறேன் அண்ணா, போயிட்டு வரேன் அண்ணி. சரி, நாளைக்கு காலையில எப்படி எத்தனை மணிக்கு எதுல போறீங்க? பிளைட்டா இல்ல ட்ரெயினா? கார்ல தான் பெரியப்பா, வேகமாய் பதில் கூறினாள் சஞ்சனா. என்னது கார்லையா? டேய், என்னடா சொல்றா உன் பொண்ணு? இங்க இருந்து சென்னையை தாண்டி எப்படிடா போவீங்க? குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு எப்படி 8-9 மணி நேரம் ஆகுமே. ஆமா அண்ணா, ஆனா சஞ்சனா கார்ல ஜாலியா போகலாம்ப்பா, போற வழியில எல்லா இடத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும்னு சொல்றா. உன் பொண்ணு சொன்னா நீ கேட்காமலா இருப்ப? சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரிங்க அண்ணா, அப்ப நான் போயிட்டு வரேன். இருந்து சாப்பிட்டு போங்க ரெண்டு பேரும். இருக்கட்டும் அண்ணா என்றவாறு ருத்ரமூர்த்தி எழ அவரை தொடர்ந்து பெரியம்மாவின் அருகில் அமர்ந்திருந்த சஞ்சனாவும் எழுந்தாள். சஞ்சனா, உங்க அப்பாக்கு வேலை இருக்கிறதால அவர் போறா. சரி, நீ ஏன் போற? 3 வருஷம் கழிச்சு வந்திருக்க, இந்த பெரியம்மாவு கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்டா பட்டுக்கண்ணா என தன் மகளாய் எண்ணி அவளின் கரங்களை பற்றி கொண்டு கூறினார். அவளோ இப்போது தந்தையை காண அவரும் சரி என்று கிளம்பி செல்ல சிறிது நேரத்திலே அவளின் பெரியப்பாவும் அலுவலகம் சென்றார். இப்போது அந்த வீட்டில் வேலைக்காரர்கள் அவர்கள் இருவர் மட்டுமே இருந்தனர். தான் வந்த 1 மணி நேரத்தை கடந்திருப்பதை அவளாலே நம்ப முடியவில்லை. அதனை பரபரப்பு அந்த வீட்டில் குடிகொண்டிருந்தது. கண்ணு, இங்க வாமா என்றவர் சஞ்சனாவை அழைத்துக் கொண்டு டைனிங் டேபிளில் முன் அமர வைத்து சமையலறை நோக்கி சென்றார். வேலைக்காரியிடம் கூறினால் அவர்களே கொண்டு வருவார்களே, பிறகு ஏன் தன் பெரியம்மா செல்கிறார்? யோசனையோடு சஞ்சனா அமர்ந்திருக்க சிறிது நேரத்தில் உணவோடு இரு வேலைக்காரர்கள் பின்வர நடந்து வந்தார். கையில் கொண்டு வந்த உணவினை டேபிளில் வைக்க பின் வந்தவர்களும் வைத்துவிட்டு செல்ல ஒரு பிளேட்டை எடுத்து உணவினை பரிமாறி அதனை தன் கரங்களாலே எடுத்தார். இந்தாம்மா, காலையில நிச்சயமா சாப்பிடாம தான் வந்திருப்ப. வந்து 1 மணி நேரம் ஆகியும் ஒரு காஃபி கூட உனக்கு யாரும் கொண்டு வந்து தரல. முதல்ல சாப்பிடு பட்டு என்றவாறு தன் கரங்களாலே அவளுக்கு ஊட்ட அவரின் பாசத்தை எண்ணி நெகிழ்ந்தார். பெரியம்மா, நீங்க இன்னும் அப்படியே தான் இருக்கீங்க. I love you so மச்மா கெஞ்சலோடு கூறியவள் அவர் ஊட்டிய உணவினை மறுக்காமல் வாங்கி கொண்டாள். அதே நேரம் தன் பெரியம்மாவின் மனதில் ஏதோ ஒரு கவலை அரித்து கொண்டே இருக்கிறது என்பதையும் அறிந்து கொண்டாள். உணவினை முடித்ததும் தங்களின் அறைக்கு சஞ்சனாவை அழைத்துச் சென்று படுக்கையில் அமர வைத்து அவளின் கரங்களை பற்றி கொண்டார். ரொம்ப சந்தோஷமா இருக்குடா கண்ணு, உன்னை பார்க்கும் போதெல்லாம். என்னாச்சு பெரியம்மா, எதுக்காக இப்படி இருக்கீங்க? நீங்க பேசுறது முன்ன விட இப்ப ரொம்ப மாறி இருக்கே. நீங்க பேசுறது முன்ன விட இப்ப ரொம்ப மாறி இருக்கே, ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை ஒண்ணு இல்லடா கண்ணு. இந்த பெரியம்மா தினமும் தனியாவே இந்த ரூமுக்குள்ள அடைஞ்சு கிடக்குறேனா, திடீர்னு இங்க எனக்கு ஏதாவது ஆனா கேட்க ஒரு நாதியே இல்லடா. 3 பசங்களை பெத்தெடுத்து வச்சுட்டேன். உன்ன மாதிரி ஒரு பெண்ணை பெத்திருந்தா துணையா இருந்திருப்பா. எனக்கு கொஞ்சம் மக இருக்காளேன்னு தைரியமாவது இருந்திருக்கும். ஏன் பெரியம்மா இப்படி பேசுறீங்க? நான் உங்க பொண்ணு தானே. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அடுத்த நிமிஷம் நான் இருப்பேன் இங்க. தேவையில்லாம நினைச்சு மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க. சரி, அப்படியே எல்லாரும் வேலைக்கு போனா என்ன? இந்த வீட்டுல எத்தனை வேலைக்காரங்க இருக்காங்க. அவங்கள உங்க சொந்தமா நினைச்சு இந்த ரூமை விட்டு வெளியில வந்து எல்லார் கூடயும் பழகுங்க. அப்போ உங்க மனசு நிம்மதியா இருக்கும். அப்படியே வேண்டான்னா அங்க நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. உன் பேச்ச கேட்கும் போது எனக்கு ஒரு அப்படி நிம்மதி வருதுடா பட்டு. இதுக்குத்தான் ஒரு பொண்ணு வேணும்னு சொல்றது. சரி, என்னை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போறியா? உரிமையோடு கேட்க, அதுக்கு என்ன பெரியமா, வாங்க இன்னைக்கு முழுக்க நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். புன்னகையோடு சந்தோஷமாக உரைத்தவள் தன் பெரியம்மாவை அழைத்து கொண்டு வெளியேறினாள். இந்த உலகத்தில் தனக்கு எந்த நொடியும் சந்தோஷம் அளிக்கும் ஒருவள் இவள் மட்டுமே என்பதை அறிந்தே சஞ்சனாவை தன்னோடு அன்று முழுவதும் வைத்துக் கொள்ள நினைத்தார். மறுநாள் கூறியது போன்றே மூவரும் அதிகாலை வேளையிலே வீட்டின் பொறுப்புகளை வேலைக்காரர்களிடமும் அலுவலகத்தின் பொறுப்புகளை அண்ணன் மற்றும் அவரின் மகனிடம் கொடுத்துவிட்டு சென்றனர். டிரைவரை தவிர்த்து தந்தையும் மகளும் மட்டுமே போதும் என்று முடிவெடுத்து மூவரும் காரில் ஏறி கிளம்ப சஞ்சனா முதலில் பயணத்தை ஆரம்பித்தாள். ஒவ்வொரு இடங்களையும் வேடிக்கை பார்த்தவாறே தன் பெற்றோரோடு முதல் முறை செல்லும் இந்த தொலைதூர பயணத்தை ரசித்தாள் சஞ்சனா. அவளுக்கு நன்றாகவே கார் டிரைவ் தெரியும் என்பதால் ருத்ரமூர்த்தியும் மகளின் விருப்பத்திலே முதன்மை கொண்டார். பெங்களூர் சிட்டியை தாண்டி அவர்களின் கார் ஹைவேஸில் அதிகாலை வேளையில் சிட்டாக பறந்து கொண்டிருந்தது. நேரம் செல்ல ஹோட்டலில் நின்று காலை உணவினை உட்கொண்டு இப்போது ருத்ரமூர்த்தி ஓட்ட முன்னிருக்கையில் அமர்ந்திருந்தாள். அம்மா, அங்க உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்க? எனக்கு சொந்தக்காரங்களா? அவங்க எல்லாரும் எப்படிமா இருப்பாங்க? ஏதாவது பேசிக்கொண்டே சென்றால் மட்டும் அந்த பயணம் இன்பமாம் அயமும் என நினைத்து கொண்டாள். என் கூட பிறந்தவங்க ரெண்டே ரெண்டு அண்ணன் மட்டும்தான். அவங்க பிறந்து ரொம்ப வருஷம் கழிச்சுதான் நான் பிறந்தேன். என் அண்ணன் அதான் உங்க மாமா, எனக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் 7-8 வருஷம் வித்தியாசம் தெரியுமா? என்னை ரொம்ப பாசமா வளர்த்தாங்க. அம்மா அப்பாவை விட அண்ணங்க வளர்ப்புல வளர்ந்ததுதான் அதிகம். எங்களுக்கு கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடியே அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஐயோ, அப்ப நம்ம பெரியப்பா குடும்பம் மாதிரி தானே அங்கேயும்? முகத்தை வெறுப்பாக வைத்துக் கொண்டு கேட்டாள். என்னாச்சுடி, ஏன் இப்படி கேக்குற? செந்தாமரை புரியாமல் கேட்க பெரியப்பா வீட்டிற்கு சென்ற போது நடந்ததை பற்றி கூறினாள். பெரியம்மா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க நேத்து. எல்லாருமே வேற வேற விதம் அந்த வீட்டுல ஒன்னாவே இருக்க மாட்டிக்காங்க. நீங்களே சொல்லுங்கம்மா, இப்படி இருந்தா எப்படி நல்லா இருக்கும் வீடு? ஆனா எங்க குடும்பம் அப்படி இல்லடி. எங்க ரெண்டு அண்ணிகளும் அப்படி ஒரு ஒத்துமை தெரியுமா? ஏதோ நீங்க நேர்ல பார்த்த மாதிரி சொல்றீங்கம்மா. என் குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாதா? அப்போ ஏன் தாமரை உங்க ரெண்டு அண்ணனும் இப்ப தனித்தனியா இருக்காங்க? கிண்டலோடு பின்னே திரும்பி மனைவியை கண்டு கேட்டார். ஆஹாஹா, அப்படி கேளுங்கப்பா. எல்லாரும் ஒண்ணுதான், பேர் மட்டும்தான் ஒன்னா இருக்கும், கூட்டு குடும்பமா. ஆனா எல்லாம் தனித்தனியா தான் இருப்பாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்பா?
நீ சொல்றது ஒரு விதத்துல சரிதாம்மா. இருந்தாலும் அப்படி எல்லாரும் இருக்க மாட்டாங்கல்ல சொல்லும். என்ன தாமரை அமைதியா இருக்க, கோபமா? மனைவியை கிண்டலாக கேட்டுவிட்டு மறுபடியும் கெஞ்சலோடு கேட்க, அதே நேரம் ஹாரன் ஒன்றை அடித்துக்கொண்டு அவர்களின் காரினை நோக்கி அதிவேக கட்டுப்பாட்டோடு ஒரு லாரி எதிரே வந்து கொண்டிருந்தது. நன்றி.